உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ விஜயோட ஆஃபீஸில் அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அன்பரசு வந்துட்டு அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு அவர் கேட்கும்போது ஐயப்பன் என்ன சொல்லிடுறாருன்னா, சார் கன்ஸ்ட்ரக்ஷன் அங்கே வந்துட்டு நிறைய அங்கே ப்ராப்ளம் போயிட்டுருக்கு சார். ஆல்ரெடி இப்போ நைன்ட்டி பர்சன்ட் முடிக்க வேண்டிய ஒரு விஷயம் நம்ம வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போவே கஸ்டமர்ஸ்லாம் ரொம்ப வந்துட்டு கடுப்பில் பேசிகிட்டு இருக்காங்க சார். அது இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறா சொல்கிறாங்க. உடனே அன்பரசு இருந்துட்டு அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார், நம்ம எப்பவும் வாங்குற டீலர்கிட்ட வந்து இந்த வாட்டி நம்ம எந்த ப்ராடக்ட்டுமே எடுக்கல, எல்லாமே வந்துட்டு புதுசாக வந்தவங்க கிட்ட வாங்கணும்னு சொல்லி மேனேஜர் சொன்னதுனால நாங்களும் அங்கே வாங்கிட்டோம் சார். எல்லாமே வந்துட்டு தரமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க சார். அதனால இப்போ ஃபார்ட்டி பர்சன்ட் தான் வேறு முடிஞ்சிருக்கு. கஸ்டமர் இப்போயே வந்து எல்லாருமே ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க சார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க சொன்ன டேட்டுக்குள்ளார நம்மளால் கொடுக்க முடியுமான்னு கூட தெரியல. இந்த பிரச்சனையை வந்துட்டு விஜய் சார் கிட்ட சொல்லலான்னு பார்க்கும்போது அவரோட காலை ரீச் பண்ண முடியல சார். அதனால அவர்கிட்ட இன்னும் சொல்லவே இல்லை. இப்போவாது சொல்லிடலான்னு பார்த்தோம், அதுக்குள்ளே ஒரு கால் வந்துருச்சுன்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாரு சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அன்பரசு இருந்துட்டு, யோ என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த கம்பெனிக்கே நீ தான் ஓனர்னு நினச்சிட்டு இருக்கியா? மேனேஜர் சொன்னானா அதை நீ எங்ககிட்ட சொல்கிறது இல்லையா? உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கம்பெனி பேர் தானே கெட்ட பேராகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அவர் நல்ல பிள்ளை மாதிரி அங்கே பேசிட்டு, ஸோ இந்த விஷயத்த அப்போது என்ன தான் பண்ணலான்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, வேறு வழியே இல்லை சார், விஜய் சார் கிட்ட ஃபோன் பண்ணியாவது சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அன்பரசு வந்துட்டு என்ன யோசிக்கிறாருன்னா, வீட்டில் வந்துட்டு நம்ம இப்படி ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சோம், ஆனால் அவன் வந்துட்டு என்ன சொல்லிட்டான், உங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, எல்லா விஷயத்துலையும் மூக்க நுழைக்காதீங்கிற மாதிரி நம்மளை வந்து அவ்வளோ பேருக்கு முன்னாடி அவன் வந்து திட்டான்ல, இதுதான் அவனுக்கு த சரியான பதிலடியாக நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் மனசுக்குள்ளாரே நினச்சிக்கிட்டு உடனே இப்போ ஐயப்பன் கிட்ட என்ன சொல்லிடுறாரு, இல்லை ஐயப்பன் பரவாயில்ல விடுங்க, நானே விஜய் கிட்ட சொல்லிக்கிறேன், நீங்கள் இதை பற்றி எதுவும் அவன்கிட்ட பேசிக்க வேண்டாம், நான் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஐயப்பனும் சரிங்க சார், எப்படியாவது அவர்கிட்ட விஷயத்தை கன்வே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஐயப்பன் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, சரி எப்படியாவது சார் சொல்லிடுவார், அவர் சொல்லிட்டாருன்னா விஜய் சார் காதுக்கு போச்சுன்னா அவர் வந்து ஏதாவது ஒரு சால்வ் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இங்கே ஆஃபீஸ் சைடில் எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க. ஸோ வீட்டுக்கு வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வீட்டுக்கு போய் சொல்லிடுவாருன்னு நினச்சிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு வராரு. ஸோ வீட்டுக்கு வந்து அந்த டைமில் வந்து பார்த்தா விஜய்க்கு வந்து சரியான தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் வந்து காவேரி வந்துட்டு அந்த மாதிரி அந்த ஸ்டீமிங்லாம் பண்ண வச்சுட்டு படுத்து ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு தலையெல்லாம் பிடிச்சு விட்டதுனால விஜய்க்கு வந்துட்டு ரொம்பவும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ம தூங்கிடுறாரு. ஸோ அவர் தூங்குனதுனால காவேரி இருந்துட்டு சரி இப்போதைக்கு அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் அவரே வந்துட்டு நல்லா தூங்குறாரு, நிம்மதியாக தூங்கட்டும், நம்மளால் எவ்வளோ பிரச்சனை மேலே பிரச்சனை இப்படியே பிரச்சனைன்னு வந்துட்டு இருக்கே, அவர் வந்து இப்போயாவது நிம்மதியாக தூங்கட்டும், அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அப்படியே விஜயை வந்து தூங்க வச்சிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்த அன்பரசு வந்துட்டு ராதா சித்தியை பார்த்துட்டு, என்னங்க ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டீங்களா, காஃபி ஏதாவது தரவா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், விஜய் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. விஜய் தலைவலியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் அப்போவே போய் படுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இவர் என்ன நினைக்கிறாரு, அடடா நடக்கிற விஷயம் எல்லாமே நமக்கும் சாதகமாக தான் அமையுது, அப்படி வந்து அவன் ஏதாவது கேட்டானா உனக்கு தலைவலி நீ தூங்கிட்டேன்னு சொல்லிடலாம், நம்ம இப்போதைக்கு இந்த விஷயத்த நம்ம விஜய் கிட்ட சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவர் போயிடுறாரு. ஸோ மறுநாள் காலையில் என்ன ஆகுதுன்னா, விஜய் தூங்கி எழுந்ததுக்கப்புறமா வீட்டில் உட்காந்து அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது காவேரி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ விஜய் என்ன சொல்கிறாரு, ஏன் காவேரி நான் நேற்றே உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன், ஆஃபீஸில் இருந்து நமக்கு பிரச்சனைன்னு கால் வந்தோடனே வீட்டுக்கு வந்தோடனே நீ என்ன அப்படி எகிரிக்கிட்டு போகிற கிருஷ்ணா கிட்ட, அப்படி போயிட்டு நீ போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியே, யார் கையாவது வயிற்றுல பட்டு ஏதாவது ஒரு அடிபட்டிருந்தனா என்ன பண்ணியிருக்க முடியும், நான் பயந்துட்டு நிற்கிறேன், நீ பாட்டுக்கு அப்படி போயிட்டு சண்டை போட்டுட்டு இருக்க, போய் கிருஷ்ணாவை எகிரி எகிரி அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பின்ன என்னங்க நடந்த விஷயம் எப்பேற்பட்ட விஷயம், அதுக்காக நான் கேட்டுட்டு அடிக்காமல் இருக்க முடியுமா, எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு அதான் அடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரி, நடந்தது என்னன்னு நீ என்கிட்டயாவது கேட்டிருக்கணும்ல, அப்படிலாம் ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, அவர் வந்து சித்தப்பா தான் வந்து அப்படி சொ தேவையில்லாமல் சொல்லி பிரச்சனையை பெருசாக்கி விட்டுட்டாரு, அது தெரியாமல் நீ வேற போய் அவரை அடிச்சு ஏன் காவேரி ஏதாவது உனக்கு ஒன்று ஆயிருந்ததுன்னா என்ன பண்ணிருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க விடுங்க அப்படிங்கிறாங்க. நீ ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்க காவேரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த டைமில் பார்த்தா கீழே இருந்து பாட்டி பயங்கரமாக கத்துறாங்க, விஜய் ஒரு நிமிஷம் கீழே வாயேன் சீக்கிரம் வாடா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இப்போ விஜய்க்கு வந்து பதறி போயிடுது, என்னடா திடீர்னு வந்து இப்படி கத்துறாங்களே என்னாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இறங்கி வராரு. ஸோ காவேரியும் பின்னாடியே வரும்போது, காவேரி நீ மெதுவா வா, வேகமாக வராத, ஸ்டெப்ஸில் இறங்கி வரணும், கீழே எதுவும் விழுந்துற போகிற, பொறுமையாவா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையும் காவேரியை கேர் பண்ணி சொல்லிட்டு இவர் கீழே இறங்கி வராரு. கீழே வந்துட்டு என்ன பாட்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா விஜய் நடந்துட்டு இருக்கு ஆஃபீஸில் அப்படிங்கிறாங்க. ஏன் பாட்டி என்னாச்சு, ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாரு. ஒன்றும் இல்லையா, உனக்கு என்ன விஷயம் தான் தெரியும், தெரியலன்னா எனக்கு தெரியலையே, இங்கே வா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டு காட்டுறாங்க. நியூஸில் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ பிரேக்கிங் நியூஸ்ன்னு போட்டு விஜய் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்துட்டு விஜய் வந்துட்டு இந்த மாதிரி மொத்த பணத்தையும் வந்து கஸ்டமர் கிட்ட இருந்து வாங்கிட்டு குறிச்ச நேரத்தில் வந்து அவங்க வந்துட்டு எதையுமே டெலிவரி கொடுக்கல, எந்த பில்டிங்குமே வந்துட்டு இதாகலை, அதுவும் இல்லாமல் தரம் இல்லாத பொருளை வச்சு அவங்க வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்து போயிட்டுருக்கு. இதை பார்த்தோன்னே விஜய்க்கே ஷாக் ஆகுது, இப்படியெல்லாம் நம்ம கம்பெனியில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது டக்குன்னு இப்படி சித்தப்பா பார்க்குறாரு. என்ன சித்தப்பா இதெல்லாம் நீங்கள் தானே போய் பார்த்துட்டு இருந்தீங்க, என்ன இப்படியெல்லாம் நியூஸ் வந்துட்டு இருக்கு, இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த விஷயமே எனக்கு தான் எனக்கு நேற்று தான் தெரியும் அப்படிங்கிறாரு. நேற்று தெரியுமா, எப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, அதான்ப்பா நீ என்னை போய் மீட்டிங் கண்டினியூ பண்ண சொன்னில, நான் போனப்போ தான் இந்த விஷயமே எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட சொல்லலை நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே எங்கப்பா நான் நைட்டு வந்து உங்ககிட்ட சொல்லலான்னு வந்து பார்த்தேன், நீ தான் தலைவலின்னு தூங்கிட்டேன்னு சொன்னாங்க, சரி உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாமே நான் உன்னை எழுப்பலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சித்தப்பா பேசிகிட்டு இருக்கீங்க, எவ்வளோ பெரிய விஷயம் இது, நான் தலைவலின்னு தூங்கிட்டேன்னா அப்படி எனக்கு என்ன அசால்ட்டாக இருந்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஐயப்பனுக்கு கால் பண்ணுறாரு. ஸோ ஐயப்பனுக்கு கால் பண்ணால் அவரால் கால் பிக் பண்ணி பேசும்போது ஒரு கிளியராகவே பேச முடியல, சுற்றி எல்லாருமே நின்று கரைமுறை கத்திட்டு இருக்காங்க. ஸோ ஐயப்பன் என்னதான் நடந்துட்டு இருக்கு ஆஃபீஸில், என்ன இது பிரேக்கிங் நியூஸ்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் சார் இங்கே பயங்கர பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன் சார், இப்போ தான் நீங்கள் நியூஸ் பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன ஐயப்பன் நீங்கள் மீடியா வரைக்கும் போனதுக்கப்புறம் நானாக தெரிஞ்சு உங்களை கூப்பிடணுமா, நீங்கள் எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. சார் நாங்கள் நேற்றே சித்தப்பா கிட்ட சொல்லி விட்டுட்டோம் சார், சார் வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினச்சோமே அப்படிங்கும்போது இந்த இடத்துல என்ன பண்ணுறதுனே புரியல, பயங்கரமாக டென்ஷன் தான் வருது அவருக்கு. இப்போ என்னதான் அங்கே சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சார் கஸ்டமர்ஸ் எல்லாருமே இங்கேயே வந்துட்டாங்க சார், வந்து எல்லாருமே பயங்கரமாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே திரும்ப சித்தப்பா கிட்ட சரி இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி சித்தப்பா கிட்ட கேட்குறாரு. என்னதான் சித்தப்பா நடக்குது, எதுக்காக எல்லாரும் வந்திருக்காங்க, ஏன் குறிச்ச நேரத்தில் கரெக்டாக கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது உன் மேனேஜரை தான்ப்பா கேட்கணும், அவர் தான் எப்பவும் வாங்குறவங்க கிட்ட வாங்காம இந்த வாட்டி வேறு இடத்துல எல்லாத்தையும் வாங்கியிருப்பார் போல இருக்கு. அதெல்லாம் தரமே இல்லாமல், அதுவும் இல்லாமல் ஃபார்ட்டி பர்சன்ட் தான் போயிருக்கான், தரமே இல்லாமல் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இன்ஜினியர் வந்துட்டு இந்த பொருளெல்லாம் வச்சு என்னால் கட்ட முடியாதுன்னு சொல்லி அவர் தான் அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாராம். அது எல்லாமே அவங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப கேஷுவலாக சொல்கிற விஷயம் விஜய்க்கு ரொம்பவுமே கோவம் வருது. உங்களெல்லாம் நம்பி நான் ஆஃபீஸ்க்கு விட்டேன் பார்த்தீங்களா, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே சித்தப்பா இருந்துட்டு, என்னப்பா நீ என்ன நம்பி ஆஃபீஸில் விட்டியா, நீ தான் உன் மாமியார் குடும்பம் உன் பொண்டாட்டி குடும்பம் தான் தேவைன்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துட்ட, யாருமே ஆஃபீஸ்க்கு போகாமல் இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு நானாக தான் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அப்படி நீங்கள் ஆஃபீஸ்க்கு போய் மட்டும் என்னத்தை கிழிச்சிட்டீங்க, இப்போ பார்த்தீங்களா என்ன பெரிய பிரச்சனை வந்திருக்குன்ட்டு. ஆஃபீஸ்க்கு போனால் மட்டும் பத்தாது, அங்கே இருக்க பிரச்சனை எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். நானும் ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு பேருக்கு போயிட்டு வந்தால் மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சரி இருங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, டே விஜய் நில்லுடா ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க. பாட்டி அங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இருங்க நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் இருக்கட்டும், இப்போவாது உனக்கு புரியுதா, எப்போ பாரு உன் பொண்டாட்டி குடும்பம் உன் மாமியார் குடும்பத்து பிரச்சனை இப்படியே தூக்கி தலையில போட்டுட்டு இப்போ பாத்தியாடா எவ்வளோ பெரிய பிரச்சனையில வந்து நிற்கிறேன்னு, இந்த மாதிரி என்னைக்காவது உனக்கு இப்படி பிரச்சனை வந்திருக்காடா, கொஞ்சம் கூட நீ யோசிக்கவே மாட்டேங்கிறியா விஜய், இதையே தான் நான் அப்பையிலேருந்து உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நான் சொன்னா மட்டும் உனக்கு கோவம் வந்துடுதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி சரிங்க பாட்டி எனக்கு புரியுது, ஃபர்ஸ்ட் நான் போயிட்டு அந்த ப்ராப்ளத்தை என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னமோ போடா விஜய், இப்படி நீ பிரச்சனை பிரச்சனை சுற்றிட்டு இருக்குது எனக்கு சுத்தமாக பிடிக்கலடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டே இருக்காங்க. சரி காவேரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம் காவேரி நீ இங்கே இரு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மட்டும் இங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. ஸோ அங்கே விஜய் போயிட்டு இறங்கினோடனே மீடியாவிலேருந்து எல்லாருமே வந்துட்டு சுற்றி கவர் பண்ணிடுறாங்க. சார் என்ன சார் உங்கள் கம்பெனியில் வந்து இப்படி ஒரு ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதுன்னு வேறு சொல்லிக்கிறாங்களே, எப்படி சார் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும், நீங்கள் தானே இந்த கம்பெனியோட எம்டி அப்படிலாம் சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தர கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க ப்ளீஸ், நான் உள்ளே போய் ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உள்ளே வந்துடுறாரு. எல்லாருமே கண்டினியூஸாக சார் சார் சார்னு பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவர் உள்ளார போனதுக்கப்புறமா பார்த்தா எல்லாருமே இவரை சூழ்ந்துக்கிறாங்க. என்ன சார் நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களை நம்பி கொடுத்தா இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்களா, தரமே இல்லாத பொருளை வச்சு நீங்கள் பில்டிங்கை கட்டி கொடுத்தீங்கன்னா எப்படி சார் நாங்கள் அதில் லைஃப் லாங் இருக்க முடியும், அதுவும் இல்லாமல் ஃபார்ட்டி பர்சன்ட் தான் முடிஞ்சிருக்கு, எப்போ சார் எங்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த இடத்துல பதில் சொல்ல முடியல. அதில் ஒருத்தர் என்ன பண்ணிடுறாரு, ஏற்கனவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொன்னனால விஜய் வந்து கொஞ்ச நேரத்திலே போலீஸ் அங்கே வந்துடுறாங்க. ஸோ போலீஸ்லாம் வந்துடுறதை பார்த்தோன்னே விஜய்க்கு இன்னுமுமே ஷாக் ஆகுது, என்ன போலீஸ்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, பின்ன நீங்கள் எப்போ கொடுப்பீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாமல் நாங்கள் எப்படி ஏமாந்து போகிறதா, அதனால நான் போலீஸே வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒருத்தர் சொல்கிறாரு. ஸோ உள்ள போலீஸ் வந்தோடனே என்ன விஜய் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சார் கொஞ்சம் உள்ளே வாங்க சார் பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க கஸ்டமர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, இங்கேயே எதுவாக இருந்தாலும் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே போலீஸ் இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, இவர் ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு தான் இருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் எப்போவுமே வந்ததில்லை, புதுசாக ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் பேசிட்டாவது நான் வரேன், கொஞ்சம் நேரம் எல்லாரும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் விஜய் அப்புறம் ஐயப்பன் எல்லாருமே உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு என்னதான் ஐயப்பன் நடந்தது அப்படின்னு சொன்ன உடனே இப்போ வந்துட்டு ஐயப்பன் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக சொல்லிடுறாரு. சார் உங்களை வந்து ரீச் பண்ணவே முடியல சார், உங்களோட பர்சனல் இஷ்யூஸ்னால நீங்கள் இருந்தீங்க, அந்த டைமில் உங்ககிட்ட சொல்லவும் முடியல, ரெண்டாவது உங்கள் சித்தப்பா பார்த்துட்டு இருந்தாரு அப்படிங்கிறனால அவர் வந்து உங்ககிட்ட கன்வே பண்ணிடுவாருன்னு நினச்சிட்டு நாங்கள் இருந்துட்டோம் சார். நேற்று கூட இந்த விஷயத்த சொன்னப்ப நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் யாரும் இதை பற்றி அவங்ககிட்ட பேசிக்க வேண்டான்னு வேற எங்ககிட்ட சொல்லிட்டாரு சார், அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ போலீஸ் இருந்துட்டு என்ன விஜய் இதெல்லாம் பர்சனல் இஷ்யூஸ் வேறு பிஸ்னஸ் வேறு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் எனக்கு எல்லாமே புரியுது சார், பட் இந்த அளவுக்கு பெரிய இஷ்யூ ஆகும்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே விடுங்க, உங்களால் எந்த டைமுக்குள்ளார முடிக்க முடியும்னு சொல்லுங்கள், நான் வேணால் போய் அவங்கக்கிட்ட சமாதானமாக பேச முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எனக்கு கொஞ்சம் டைம் வாங்கி கொடுங்க, நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி நான் வெளியில் வந்துட்டு அவங்க எல்லாருக்கிட்டையுமே போலீஸே சொல்லிட்டு இங்கே பாருங்கள், ஒரு இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் மட்டும் டைம் கொடுங்க, அதுக்குள்ளார உங்களோட பில்டிங் வந்துட்டு தரமாக எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இது வரைக்கும் பண்ணதே எங்களுக்கு பிடிக்கல, எல்லாத்தையும் நீங்கள் இடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் எங்களுக்கு வந்துட்டு தரமான பொருளை போட்டு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் டிமாண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ வேறு வழியே இல்லாமல் விஜய்க்கு வந்துட்டு இப்போ பண்ணின எல்லாமே லாஸ் தான். ஸோ இருந்தாலும் அது பரவாயில்லன்னு அக்செப்ட் பண்ணிட்டு ஓகே நான் அதே மாதிரியே பண்ணி கொடுத்துறேன், எனக்கு டைம் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டு அவங்கள சால்வ் பண்ணி அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ போலீஸும் இருந்துட்டு விஜய் உங்களை நம்பி தான் நான் சொல்லியிருக்கேன், அதுக்குள்ளார வந்துட்டு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, இல்லைனா அதுக்கு மேலே பெரிய இஷ்யூவாக மாறிடும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் சொல்லிடுறாங்க. ஷுவரா சார் நான் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணி அவங்கள அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு வீட்டில் இருக்கவங்கலாம் என்ன இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பதறிட்டே இருக்கும்போது பாட்டி ஒரு சைடு காவேரியை பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. உன்னால தானேடி பாருடி பிரச்சனை மேலே பிரச்சனைன்னு இன்னும் அவனுக்கு எவ்வளோ பிரச்சனையை தான் நீங்கள் கொடுக்க போறீங்களோ தெரியல இப்படிலாம் சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கும்போது கங்காக்கு வந்துட்டு ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆகுது. பாருமா இதுக்காக தான் நம்ம இங்கே வர வேண்டாம்னு சொன்னேன், அவங்க பிரச்சனைனா அவங்க சமாளிச்சுக்குவாங்க, இப்போ நம்ம பிரச்சனையும் விஜய் பார்க்கறதுனால தானே அவங்க இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இதுக்காக தான் நான் அன்னைக்கே சொன்னேன் எதுவாக இருந்தாலும் நம்மளே பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு, நீ எங்கேயாவது கேட்குறியா என் பேச்சை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு சைடு சாரதாமா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சாரதாமாக்கு இந்த இடத்துல என்ன பேசுறதுன்னே தெரியல, அவங்க பொறுமையா அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு இது போயிட்டு இருக்கும்போது காவேரிக்கே ஒரு சில டென்ஷன் வந்துடுது. உடனே அக்கா கொஞ்ச நேரம் நீ சும்மா இருக்க மாட்டியா, அங்கே ஆஃபீஸில் அவர் என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரோன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு நானே டென்ஷனில் இருக்கேன், இப்போ திரும்ப திரும்ப நீங்கள் இதே பிரச்சனையை பேசிட்டு இருக்கணுமா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் ஒரு சைடு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதை கேட்ட உடனே கங்காக்கே ஒரு மாதிரி ஆகுது, இவ என்னடா நம்மளை இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவும் ஒரு மாதிரி ஆகுது. சரி வாமா நீ அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தா விஜய் வீட்டுக்கே வந்துடுறாரு. வந்த உடனே எல்லாருமே பதட்டமாக போயிட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ விஜய் வந்து அப்படியே கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக உட்காந்துட்டு அதுக்கப்புறமா சொல்கிறாரு, இல்லை கொஞ்சம் டைம் கேட்டிருக்கேன் முடிச்சிடலாம், அதுக்குள்ளார நான் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசிட்டு இருக்காரு. ஸோ திரும்பவும் பாட்டி ஆரம்பிக்கும் போதே விஜய் டக்குன்னு சொல்லிடுறாரு, இங்கே பாருங்க பாட்டி பிரச்சனை ஆயிடுச்சு, இதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தான் பார்க்கணும், திரும்ப திரும்ப நடந்ததே பற்றி என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க, ஏற்கனவே நான் கிளம்பும் போதே சொல்லிட்டீங்கல்ல, ப்ளீஸ் விட்டுருங்க, திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே தாத்தாவும் இருந்துட்டு விடு கல்யாணி, இப்போ என்ன நடந்திருக்கோ அதை தான் நம்ம பார்க்கணும், இனிமே அவன் எப்படி நடந்துக்கணும்னு அவனுக்கே தெரியும், அவன் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை, சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்காத அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு பாட்டியும் இருந்துட்டு ஏதாவது பண்ணுங்க, நான் அவனோட நல்லதுக்கு தான் சொல்கிறேங்கிறது உங்கள் யாருக்குமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிறாங்க. ஸோ பா விஜய் இருந்துட்டு பாட்டி நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் இப்போ போயிட்டு இருக்க இஷ்யூவில் திரும்ப திரும்ப இதையே பேசிகிட்டு இருக்க வேணான்னு தான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி நான் அப்படியே அமைதியாக விட்டுடுறாங்க. ஸோ காவேரி போயிட்டு கேட்கும் போதுமே என்னங்க இப்படியெல்லாம் போயிருக்கு, என்னங்க பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது காவேரி, எல்லாத்தையும் பழசு எல்லாத்தையுமே இடிச்சிட்டு புதுசாக தான் அவங்க பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே என்னங்க சொல்கிறீங்க, அவ்வளோதையும் இடிச்சிட்டு பண்ணணும்னா லேக்ஸ் கணக்கில் லாஸ் ஆகுமே நமக்கு அப்படிங்கிறாங்க. வேற என்ன பண்ண முடியும், பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே இப்போ திரும்பவும் பாட்டி இருந்துட்டு வேற என்ன பண்ண முடியும்னா இவ்வளவு அவன் கண்டுக்காம இருந்தால ஆஃபீஸ்க்கே போகாமல் இதுக்கெல்லாம் அவனுக்கு பனிஷ்மெண்ட் தான், அவனுக்கு இது வேணும் தான் அப்படின்னு திரும்பவும் சொல்கிறாங்க.
ஸோ டக்குன்னு விஜய் இப்படி பார்க்கும்போதே தாத்தா இருந்துட்டு, கல்யாணி வேணா நீ எந்திரிச்சு உள்ளே போ, சும்மா உட்காந்துட்டு அவனை ஏதாவது சொல்லிட்டே இருக்க அப்படின்னு சொன்ன உடனே நீங்களாச்சும் உங்கள் பேரனாச்சு என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுந்து உள்ளே போயிடுறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு ரொம்பவுமே ஒரு மாதிரி இருக்கு, என்னங்க இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பிரச்சனைன்னு வந்துட்டு நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் விடு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ நியூஸ்லலாம் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு கிருஷ்ணாக்கு முத்துமலருக்கு எல்லாருக்குமே தெரிய வந்ததுனால எப்படியாவது இது என்ன நடந்தது, அவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுமேன்னு சொல்லிட்டு முத்துமலர் வந்துட்டு அப்படியே எட்டி எட்டி பார்க்குறாங்க. அந்த டைமில் பாட்டி அந்த சைடு வரும்போது பாட்டியை கூப்பிட்டு கேட்குறாங்க, அத்தை என்ன அத்தை ஆச்சு, அந்த தம்பியை பற்றி நியூஸ்ல எல்லாம் போட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது, என்னத்தை சொல்கிறதுமா, இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் நம்மளுக்காக வந்து தான் இந்த தம்பி மாட்டிக்குது, இப்போ அங்கே வந்து தம்பி அங்கே உட்காந்துருந்தனால தான் இந்த பிரச்சனைனால கம்பெனிக்கு போய் கவனிக்கலன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்களாம் தம்பியை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்போ லட்சக்கணக்கில் எதுவும் லாஸ் ஆயிடுச்சு போல இருக்கு, என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வந்துடுறாங்க. ஸோ கிருஷ்ணாக்கு இந்த இடத்துல என்ன யோசனை தோணுதுன்னா, ஸோ இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது நம்ம அந்த இடத்துல இருந்தால் ஈஸியாக டீல் பண்ணலாமே, நம்மளும் ஒரு சிவில் இன்ஜினியர் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு யோசனை வருது. இருந்தாலும் அவர் வெளியே காட்டிக்க மாட்டேங்கிறாரு. மறுநாள் வந்து விஜய் வந்து அங்கே கார்டனில் நின்றுட்டு இருக்கும்போது கிருஷ்ணாவும் அந்த மூலையில் நின்றுட்டு இருக்காரு. அப்போ விஜயே பார்த்துட்டு கிருஷ்ணா அங்கே தனியாக நின்றுட்டு இருக்கதை பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு மொபைலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ கிருஷ்ணா அந்த இடத்துல இருந்து நேராக வராரு. வந்த உடனே உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு சொன்ன உடனே விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க நானே வேற டென்ஷனில் இருக்கேன், தயவு செஞ்சு கொஞ்சம் என்னை தனியாக விடுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க பிரதர், நான் இப்போ வந்து எனக்கு சொத்தை பற்றியெல்லாம் பேச வரல, உங்களை வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி நானும் கேள்விப்பட்டேன், அதை பற்றி தான் பேசலான்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது, இது ஏன் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பட்டும் படாமல் சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இவர் நம்ம சொல்கிறதே இவர் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் திரும்பவும் போகிறாரு. ஸோ திடீர்னு வந்துட்டு விஜய்க்கு கிளிக் ஆகுது, இவரும் சிவில் இன்ஜினியர்னு தானே சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு, பிரதர் ஒரு நிமிஷம் நில்லுங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் வந்த உடனே சொல்லுங்க பிரதர் அப்படின்னு, இப்போ நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்கல்ல சொல்லுங்க அப்படிங்கிறாரு. இல்லை பரவாயில்ல, நீங்கள் அதை கேட்குற மூடில் இல்லைன்னு தெரியுது, பரவாயில்ல ஓகே அப்படிங்கிறாரு. இல்லை பரவாயில்ல நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பிரதர் நானுமே சிவில் இன்ஜினியர் தான், உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் எனக்கும் அது ஞாபகம் வந்தது சொல்லுங்க அப்படின்னும் போது, இல்லை நீங்கள் இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க இஷ்யூஸ் என்னங்கிறது எனக்கும் தெரியும், நானும் நியூஸில் பார்த்தேன், ஸோ நான் ஏதாவது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ விஜய் இந்த இடத்துல இருந்துட்டு இவங்களை சேர்த்துக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு யோசனையில இருந்து, இருந்தாலும் காவேரிக்கிட்டேயும் ஒரு வாட்டி கேட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி, இல்லை அப்படி ஏதாவது தேவைப்பட்டா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இல்லை பிரதர் நான் என்ன இவனை போய் கூப்பிடுறதா அப்படின்லாம் நினைக்காதீங்க, எனக்கு இதில் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் திடீர்னு வந்து இந்த டைமுக்குள்ளே பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கும்போது எனக்கு சில ஐடியாஸ்லாம் இருக்குது, நான் உங்கள் கூட இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா போயிடுறாரு. ஸோ ஆஃபீஸில் போயிட்டுருக்க பிரச்சனைக்கு கிருஷ்ணா எந்த மாதிரி வந்துட்டு விஜய்க்கு ஹெல்ப் பண்ண போகிறாரு. ரெண்டாவது ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் படி பார்க்கும்போது கிருஷ்ணா வந்துட்டு ஆஃபீஸில் இருக்க மாதிரியான சீன்ஸும் வெளியாகி இருக்குது அப்படிங்கும்போது ஸோ கிருஷ்ணாவும் அங்கே இருக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால எந்த மாதிரி வந்துட்டு அவரோட ஹெல்ப் வந்து விஜய்க்கு தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸில் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.